Hi friends, welcome to Ranjana's Plate Decor. இந்த தீம் பிளேட்டை எப்படி கொரியர் பண்ணுவீங்கன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக தான் இது.
இப்போ இந்த தீம் பிளேட்டை மதுரைக்கு நான் கொரியரில் தான் சென்ட் பண்ண போகிறேன். ஸோ இதை எப்படி நான் வந்து இப்படியே அனுப்ப முடியும் அப்படின்னு கூட யோசிப்பீங்க. ஸோ அதனால தான் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, இந்த நிற்கிற பொம்மை இருக்கு இல்லையா, இதை நம்ம தனியாக எடுத்துடலாம். ஸோ கஸ்டமர் எப்போ வேணுமோ அப்போ வந்து இதில் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பேக் ட்ராப் இருக்கு இல்லையா, அதையுமே இந்த மாதிரி நம்ம தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ இருக்கிறது இதுதான். இதை நம்ம கவுத்தி போட்டாலும் கீழே விழாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டிக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் கொரியரில் போகும்போது அவங்களுக்கு சேஃபாக ரீச் ஆகும். ஸோ அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தலைகீழாக திருப்பியிருக்கேன், எந்த பொருளுமே கீழே விழலை. ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு ஃபோட்டோ அனுப்பியிருந்தேன், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க கையில் கிடைச்சதுக்கப்புறம் அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்கிறதையும் நான் மறக்காமல் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.